கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வெளிப்படுத்தல் 3:10. என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். Because you have kept my command to persevere, I also will keep you from the hour of trial which shall come upon the whole world to test those who dwell on the earth. மன உறுதி தரும் என் வாக்கை நீ கடைப்பிடித்ததால் மண்ணுலகில் வாழ்வோரைச் சோதிக்க உலகு அனைத்தின் மீதும் வர இருக்கும் சோதனை காலத்தில் நான் உன்னை காப்பாற்றுவேன். ஆமென். இன்றைய தியான வசனம் பிலதெல்பியா சபைக்கு இயேசு கொடுக்கும் ஒரு வாக்குறுதி ஆகும். இது அவர்களது நம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் விசுவாசத்தின் உறுதியையும் பாராட்டும் வகையில் கூறப்படுகிறது. அதே வாக்குறுதியை இன்று அவருடைய பிள்ளைகளான நம் ஒவ்வொருவரையும் பார்த்து வழங்குகிறார். இதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். நீ என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை காத்து கொண்டபடியினால். இங்கு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், அவர் கூறிய வசனத்தை நம்பிக்கையுடன் காத்து வாழ்க்கையில் செயல்படுத்துபவர்கள் நீங்கள் என்று. இதற்கு நாம் தகுதியானவர்களா? அப்படியே நமக்கு நாமே சோதிச்சு பார்ப்போமா? நாம் அவர் வசனத்தை காத்து அவர் சொன்னபடி தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத முதலில் நம்மை நாமே சோதித்து அறிவோம். சரி, பொறுமையை குறித்த வசனம் என்பது தொலைநோக்குடன் தேவனை நம்பி காத்திருக்க வேண்டிய ஒரு பயணத்தை குறிக்கிறது. விசுவாசிகள் சிரமம், சோதனை, வருத்தம் என்பவற்றின் ஊடாக பொறுமையுடன் தேவனின் வழியில் நடப்பதை தேவன் பாராட்டுகிறார். பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இது ஒரு உலகளாவிய சோதனை காலம் பற்றி கூறுகிறது. இது ஒரு பெரிய துன்ப காலத்தை, கிரேட் ட்ரிபுலேஷனாக கூட இருக்கலாம். அனைத்து மக்களும் தன்னம்பிக்கை, பாவம், விசுவாசமின்மை ஆகியவற்றில் சோதிக்கப்படுகிற காலம்.
பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று வாக்களித்திருப்பதை கவனிங்கள். இது அந்த பயங்கரமான சோதனை காலத்திலிருந்து உன்னை விலக்கி காப்பேன் என்கிற ஒரு வாக்குறுதி. இது தப்பித்து விடுத்தல் மட்டுமல்ல, தேவன் விசுவாசியை முழுமையாக பாதுகாப்பார் என்கிற உறுதி. இனி வரும் கோபாக்கினையினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு என்று 1 தெசலோனிக்கேயர் 1:10 வாசிக்கிறோம். வர இருக்கிற கோபத்திலிருந்து நம்மை தப்புவிப்பவர் நம்முடைய தேவாதி தேவன். அவர் தனது மக்களை தண்டனைக்குரிய காலத்தில் இருந்து விலக்குவார் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல், நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடம் வேண்டுவதை யோவான் 17:15 வாசிக்கிறோம். தேவன் சோதனையின் நடுவிலும் நம்மை பாதுகாப்பவராக இருக்கிறார். ஆனால் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்றும் வலியுறுத்துகிறார். இந்த வசனம் நாம் இறுதி வரையில் நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை வலியுறுத்துகிறது. சோதனையில் திடமாக இருப்பவர்கள் தேவனின் பாதுகாப்பையும் கிருபையையும் அனுபவிப்பார்கள் என்பது உறுதி. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சங்கீதக்காரன் உறுதியளிப்பதை சங்கீதம் 121:7 வாசிக்கிறோம். சோதனை எங்கிருந்தாலும் தேவனின் கண் நம்மேலேயே இருக்கிறது. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் மிக தெளிவாக கூறுகிறார். தேவன் நம் சகிப்பு திறனை பார்த்து சோதிக்கிறார். மேலும் அவர் தப்பிக்கும் வழியையும் கொடுக்கிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், இது நாம் காக்க வேண்டிய பொறுமையின் வசனம். தேவனுடைய வார்த்தையை மனதார மதிக்க வேண்டும். அவர் கூறும் வார்த்தைகளை கடைப்பிடிக்க வேண்டும். சோதனை வந்தாலும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். பூமி எங்கும் வரப்போகும் சோதனை காலம் பெரிய துன்ப காலத்தை குறிக்கலாம். இது ஒரு அரசியல், ஆன்மீக, இயற்கை சோதனைகளின் காலம். இதை தேவன் அனுமதிக்கிறார். இது தண்டனை அல்ல, சோதனை. இப்படிப்பட்ட சோதனை நாட்களில் தம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தவர்களை தவிர்க்கும் வழியிலும் பாதுகாப்பிலும் நடத்துகிறார். பிதாவாகிய தேவன் அன்போடு தம்முடையவர்களை சோதனையிலிருந்து விலக்குகிறார். எனவே தேவனுடைய வார்த்தையை அன்போடு காத்து கொள்வோம். நம்முடைய பொறுமையில் நம் விசுவாசத்தை நிரூபிப்போம். சோதனைகள் வந்தபோதும் நம்பிக்கையில் நிலைத்திருப்போம். தேவன் நம்மை காப்பார் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் வாழ்வோம். தேவனுடைய வசனத்தில் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் நடக்கும் பொழுது தேவன் நம்மை சோதனைகளில் இருந்து விலக்கி காப்பார். அவர் நம்மை கைவிடாமல் உலகமெல்லாம் அச்சத்தில் இருக்கும்போதும் நம்மை நிம்மதியாக இருக்க கிருபை செய்வார். விசுவாசத்தில் சோதனைகள் வரும், ஆனால் நாம் உண்மையாய் இருந்தால் அவர் நிச்சயமாக நம்மை தாங்குவார். இந்த பரிபூர்ண விசுவாசத்துடன் அவர் பாதம் பணிவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வசனங்களை காத்து நடக்கும்படி எங்களுக்கு திருச்சுத்த ஆவியின் வழி நடத்தும் பெலனையும் பொறுமையும் தாரும். உலகமெங்கும் சோதனைகள் வந்தாலும் எங்கள் நம்பிக்கை உம்மீது நிலைத்திருக்க எங்களை நிலை நிறுத்தும். எங்கள் வாழ்நாள் எல்லாம் உம்மை பற்றி கொண்டு உமது பாதுகாப்பில் வாழ எங்களுக்கு தயை புரியும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.